டெல்லி செங்கோட்டை கார் வெடிகுண்டு சம்பவத்தில் மேலும் ஒருவர் கைது. ஹஜாரிபாக்கில் N I A அதிகாரிகள், பணியாளர்கள் இருநூறு பேர் தேடுதல் வேட்டை. Pune தீவிரவாத வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்த நபர் மீண்டும் கைது. அவரது வீட்டிலிருந்து பொருட்கள் பறிமுதல். Pune காட்டுப்பகுதியில் அதிர்ச்சி தரும் சம்பவம். பாகிஸ்தானின் பகவல்பூரில் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாதிகள் மீண்டும் கூட்டம். வெளியானது வீடியோ, பார்க்கலாம் இந்த வீடியோவில். டெல்லி செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே நவம்பர் பத்தாம் தேதி நடந்த கார் வெடிகுண்டு சம்பவம் நாட்டையே உலுக்கியிருந்தது. இன்னும் அந்த அச்சத்தில் இருந்து நாடு மீளவில்லை என்றே கூற வேண்டும். வெடிவிபத்து முன்பும் நாட்டில் நடந்திருக்கிறது. மும்பையில் நடந்த தாக்குதலை இன்று இல்லை, என்றுமே மறக்க முடியாது. அந்தளவிற்கு பயங்கரவாதத்தின் கோரத்தை நாம் பார்த்திருக்கிறோம். சமீபத்தில் இந்தியர்களை விஷம் கொடுத்து கொல்வதற்கு முயற்சித்த நடவடிக்கைகள் இன்னும் கொடுமையானது. எந்தளவிற்கு மதம் பிடித்து அலைகிறார்கள் என்பதற்கு இது உதாரணம். டெல்லி கார் வெடிகுண்டு சம்பவம் நவம்பர் மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணியளவில் செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே நடந்தது. ஹூண்டாய் ஐ டுவெண்டி கார் திடீரென வெடித்து சிதறியது. பதிமூன்று பேர் உயிரிழந்தனர், இருபத்தி ஏழு பேர் காயமடைந்தனர். இந்த கார் வெடிப்பு சம்பவத்துக்கும் அல்ஃபலாக் பல்கலைக்கழகத்திற்கும் தொடர்பு இருக்கிறது என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், அந்த பல்கலைக்கழகத்தில் படித்து அங்கு பணிபுரிந்து வந்த மருத்துவர்கள், அதில் முசமில் சஹில், ஷாஹின் சயீத், முஃப்தி இர்ஃபான் கைது செய்யப்பட்டுள்ளனர். கார் ஓட்டி வந்து வெடிகுண்டு வெடிக்கச் செய்த உமர் நபி சம்பவ இடத்தில் இறந்தான். இவன்தான் வெடிகுண்டு தயாரித்து வந்தவன். வெடிகுண்டு மருந்துகளை சேகரித்து எப்படி தயாரிப்பது என்பதை அறிந்து இவனே தயாரித்து வந்தான். இதற்காக வெடிமருந்து பொருட்களை அரைப்பதற்கு கிரைண்டர் பயன்படுத்தி வந்தான். இரண்டு ஆண்டுகளாக நீடித்த சதி குறித்த குறியீடு குறிப்புகளை கொண்ட டைரிகள், நோட்டு புத்தகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதில் நவம்பர் எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை தாக்குதல்கள் நடத்த திட்டமிடப்பட்டதாக தகவல்கள் இருந்தன. மேலும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினமான டிசம்பர் ஆறாம் தேதி நாடு முழுவதும் முக்கிய இடங்களில் வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்த திட்டமிடப்பட்டிருந்ததும் தெரிய வந்தது. அதற்காக பயன்படுத்த இருந்த கார்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. மூவாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட் உட்பட பெருமளவு வெடிமருந்து பொருட்கள் அந்த மருத்துவர்களின் வாடகை வீடுகளில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்டன. பெண் மருத்துவர் ஷாஹின் காரில் இருந்து அசால்ட் ரைபிள்கள், டெட்டனேட்டர்கள் மற்றும் லைவ் கார்ட்ரிட்ஜுகள் மீட்கப்பட்டன. இவர்கள் தாக்குவதற்கு குறிவைத்த நகரங்களில் முக்கியமானவை உத்தரகாண்ட், டெல்லி, உத்தரப்பிரதேசம், குஜராத் என்று விசாரணையில் தெரிய வந்தது. இந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தான் ஆதரவு ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது மட்டுமில்லை, இந்த தாக்குதலுடன் துருக்கிக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அங்கிருக்கும் ஹேண்ட்லர்கள் இந்தியாவில் இருக்கும் இந்த தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்தது கண்டறியப்பட்டது.
இந்த கண்டுபிடிப்புகள் பல்வேறு தீவிரவாத தாக்குதல்களை ஒருங்கிணைத்து நடத்தும் முயற்சியாக இருக்கலாம் என்பதை காட்டியது. இதனால் தீவிரவாத நோக்கத்துடன் செயல்படும் ஒயிட் காலர் தீவிரவாத மாடியூல் உருவாகி இருக்கலாம் என்ற கடுமையான சந்தேகத்தை ஏற்படுத்தியது. பெண் மருத்துவர் ஷாஹின் சையத் டாக்டர் சர்ஜன் என்ற கோட் வார்த்தையில்தான் அழைக்கப்பட்டு வந்துள்ளார். இந்த தாக்குதல் திட்டத்திற்கு டி சிக்ஸ் என்று பெயரிடப்பட்டிருந்தது. அதாவது டிசம்பர் ஆறாம் தேதியை குறிக்கிறது. இத்துடன் அல்ஃபிலாக் நிறுவனர் ஜாவேத் சித்திக் பல்வேறு பணமோசடி, நிலமோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். பயங்கரவாத அமைப்புகளுடன் இவருக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளது. அல்ஃபிலாக் பல்கலைக்கழகத்துக்கு அருகே பங்கர் ஒன்று இருந்ததும் கண்டறியப்பட்டது. இதுவும் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கை N I A விசாரித்து வருகிறது. தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டிருக்கும் N I A ஹஜாரிபாக்கில் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் பெரிய தீவிரவாத நெட்வொர்க்கை கண்டறிந்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ளது ஹஜாரிபாக். ஹஜாரிபாக் பகுதியில் N I A திடீர் சோதனையில் இறங்கியிருந்தது. சுமார் இருநூறு பாதுகாப்பு பணியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அதிகாரிகள் குறிவைத்த ஷாநவாஸ் ஆலம் விசாரணைக்காக காவலில் எடுக்கப்பட்டுள்ளார். N I A தற்போது இவர் குறித்து தீவிரமாக விசாரித்து வருகிறது. சந்தேகிக்கப்பட்ட தீவிரவாத நெட்வொர்க் யாருடன் இணைப்பில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு யார் நிதி கொடுப்பது என்பது குறித்து N I A விசாரித்து வருகிறது. Pune அருகே வனப்பகுதிகளில் பயங்கரவாத பயிற்சி முகாம்கள் இருப்பதாக கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரித்து வருகின்றனர். ஆரம்பகட்ட தகவல்கள் இது பெரிய அளவிலான பயங்கரவாத மாடியூலை உடைக்கும் முக்கிய முன்னேற்றமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. டெல்லி குண்டுவெடிப்பு வழக்கில் முக்கிய குற்றவாளிகளில் ஒருவரை தேசிய பாதுகாப்பு விசாரணை பிரிவு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கைது செய்து இருந்தது. இவரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் விசாரணையும் சோதனையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. Jammu Kashmir இன் பாரமுல்லாவைச் சேர்ந்த டாக்டர் பிலால் நசீர் மல்லாதான் எட்டாவது குற்றவாளியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை டெல்லியில் செயல்பட்ட N I A குழு கைது செய்தது. டெல்லியில் நடந்த செங்கோட்டை கார் வெடிகுண்டு வழக்கில் மருத்துவர் பிலால் நசீர் தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. டெல்லி குண்டுவெடிப்பை நடத்திய உமர் அபி குற்றம் செய்கிறார் என்று தெரிந்தும் அவருக்கு தளவாட உதவியளித்து தங்க வைத்து தாக்குதலுடன் தொடர்புடைய ஆதாரங்களை அளித்தது தொடர்பான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொடூர தாக்குதலுக்கு பின்னால் இருக்கும் முழு சதியை வெளியே கொண்டு வருவதற்காக மத்திய மற்றும் மாநில நிறுவனங்களுடன் இணைந்து N I A தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த நடவடிக்கை முன்பு N I ஏ கைது செய்யப்பட்ட மருத்துவர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் செல் கைது செய்த தீவிரவாத சந்தேக நபர் ஷாநவாஸ் ஆலம் தொடர்பான நெட்வொர்க்கை விசாரிக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும். நடவடிக்கையின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அதிகாரிகள் விவரங்களை பகிர மறுத்துள்ளனர். அதே நேரத்தில் N I A குழு அவரது வீட்டில் இருந்த ஒரு பிரிண்டிங் மெஷினை பறிமுதல் செய்துள்ளது. அங்கு ஆவணங்கள், போஸ்டர்கள் அல்லது சிக்கலான தடை செய்யப்பட்ட பொருட்கள் அச்சடிக்கப்பட்டிருக்கலாம் என N I A சந்தேகிக்கிறது. ஷானவாஸ் ஆலாம் ஹஜாரிபாக் பகுதியில் பிறந்தவர் ஷானவாஸ் ஆலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் செல் மூலம் கைது செய்யப்பட்டார். N I A அதிகாரிகளின் சந்தேகத்தின்படி அவரது நெட்வொர்க் ஜார்க்கண்ட் வரை பரவியிருக்கலாம் என்பதால் வியாழக்கிழமை நடந்த இந்த திடீர் சோதனை முக்கியத்துவம் பெறுகிறது. விசாரணை அதிகாரிகள் ஷானவாஸ் ஆலாம் பற்றிய கடந்த காலத்தை மீண்டும் ஆய்வு செய்து வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் கொள்ளை மற்றும் திருட்டு குற்றச்சாட்டில் சிறையில் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பரில் ஜாமீன் பெற்ற பிறகு அவர் I S I S தீவிரவாத உறுப்பினர்களுடன் தொடர்பில் சேர்ந்ததாகவும் பின்னர் Pune மாடியூல் வழக்கில் முக்கிய நபராக மாறியதாகவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். ஷானவாஸ் தொடர்புடைய சில நபர்கள் இன்னும் ஜார்க்கண்டில் செயல்பட்டு கொண்டிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. மற்றொரு தகவலின்படி ஷானவாஸ் Pune காடுகளில் தீவிரவாதி பயிற்சி பெற்றவர் என்று தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கில் கிடைத்த புதிய உளவு பிரிவு தகவலின்படி N I A குழு ஹஜாரிபாக்கில் உள்ள அவரது வீடுகளில் சோதனை நடத்தியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டெல்லி போலீசால் கைது செய்யப்பட்டவர்தான் ஷானவாஸ். இவர் I S I S module உறுப்பினர். இவர் Pune I S I S module வழக்கில் முக்கிய குற்றவாளி. இவர் ஜார்க்கண்ட் மாநிலம் ஹஜாரிபாக் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தீவிரவாத செயல்களுக்கு நிதி சேர்ப்பதற்காக கொள்ளைகளில் ஈடுபட்டு வந்தவன்தான் இந்த ஷானவாஸ். ஒருமுறை Pune போலீஸ் காவலிலிருந்து தப்பிச் சென்றான். இவனை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு ரூ மூன்று லட்சம் பரிசு கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கைது செய்யப்பட்டான். N I A குழு ஷானவாஸ் குடும்பத்தினரை மிக ரகசியமாக விசாரித்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு Pune தொடர்பான வழக்கு இந்தியாவின் மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் பிற பகுதிகளில் தாக்குதல்கள் நடத்தி பயங்கரவாதத்தை பரப்பும் I S I S சதி திட்டத்துடன் தொடர்புடையது. இதற்காக ஐ இ டி வெடிகுண்டுகள் தயாரிக்கும் பயிற்சி முகாம்கள், துப்பாக்கி சுடும் பயிற்சிக்கு காட்டுப் பகுதிகளில் மறைவிடங்களை தேர்வு செய்தல், ஆயுதத்துடன் கொள்ளைகள் மற்றும் திருட்டுகள் செய்து நிதி திரட்டுதல் போன்ற செயல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் பகவல்பூரில் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாதிகள் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தியுள்ளனர். இதில் இந்தியாவால் தேடப்படும் தீவிரவாதிகளில் ஒருவரான ஹபீஸ் சயீதின் மகனும் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் போது பின்னணியில் ஒரு பாடல் ஒலித்துள்ளது. அதில் பம்பாயை நாங்கள் சிதறடித்தோம், இப்போது ஆக்ரா, டெல்லி எதுவும் எங்களுக்கு பெரிதல்ல என்ற பாடல் ஒலித்துக் கொண்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் வீடியோ இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்தியர்கள் ரத்தம் சிந்த வேண்டும் என வெளிப்படையாக அழைப்பு விடுக்கும் காட்சிகள் இதில் உள்ளது. வீடியோவில் பல ஆபத்தான முரண்பாடான தீவிரவாதிகள் காணப்படுகின்றனர். லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகள் இந்த ஆண்டு ஏப்ரலில் பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்கள். ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாதிகள் நவம்பரில் டெல்லியில் நடந்த கார் வெடிகுண்டு வெடிப்பில் தொடர்புடையவர்கள். இந்த கூட்டம் ஜெய்ஷ் இ முகமது தலைமையில் நடந்துள்ளது. பகவல்பூரில் இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஜெய்ஷே முகமதுவின் முக்கிய கட்டடங்கள் அழிக்கப்பட்டன. தற்போது இந்த கூட்டம் இங்குதான் நடைபெற்றுள்ளது. லஷ்கர் இ தொய்பாவின் துணைத் தலைவர் சைஃபுல்லா கசூரி ஜெய்ஷே தலைவர்களுடன் இணைந்து காணப்படுகிறார். இது இந்தியாவுக்கு எதிராக ஜெய்ஷே முகமதுவும் லஷ்கர் இ தொய்பாவும் இணைந்து செயல்படுவதற்கான தெளிவான சான்றாக பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான் அரசின் முழுமையான ஆதரவுடன் லாகூரில் இந்த கூட்டம் நடந்துள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் பகுதியின் ராவல்கோட்டில் தீவிரவாதிகள் மீண்டும் லான்ச் பேடுகளை அமைத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதற்கான சேட்டலைட் படங்களும் வெளியாகி வருகின்றன. இந்தியா ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள பல தீவிரவாத முகாம்களை துல்லியமாக தாக்கியிருந்தது. இதையடுத்து ஜெய்ஷே முகமது இந்தியாவில் தற்கொலை படைகளை உருவாக்கி வருகிறது. இதற்காக நிதி திரட்டுகிறது. இந்த நிதி டிஜிட்டல் மூலம், குறிப்பாக பாகிஸ்தானின் சடா ஆப் மூலம் சேகரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷே முகமது அமைப்புகளின் பல அணிகள் பாகிஸ்தானின் ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப் மற்றும் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ அதிகாரிகளின் உதவியுடன் காஷ்மீரில் ஊடுருவி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில்தான் எல்லையில் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.